உலக சுற்றாடல் தினத்தினை முன்னிட்டு யாழில் விசேட திட்டம். மன்னாரில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் உள்ளூராட்சி உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆதரவு. வடக்கு கிழக்கிலிருந்து இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கான முக்கிய தகவல். பிரதமர் பதவி நளிந்தவுக்கா பிமலுக்கா? அனுர தரப்பில் இருந்து வெளிவந்த செய்தி. யாழ் மாவட்டத்தில் தமிழரசு கட்சிக்கு காத்திருக்கும் பேரதிர்ச்சி. ஆடையிரவு உப்பின் பெயரை மாற்ற ஒப்புக்கொண்டு அரசாங்கம். மாணவி கிருஷாந்தி படுகொலை குற்றவாளிகளான முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. டக்ளஸிடமிருந்து அனுரவுக்கு பறந்த அவசர கடிதம். தமிழ் சமூகத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதி சபையில் பொங்கி எழுந்த ஸ்ரீதரன். எம்மை வம்புக்கு இழுப்பதை சுமந்திரன் உடனடியாக நிறுத்த வேண்டும் அங்கஜன். சோகமயமாக முல்லைத்தீவு பதினேழு பேர் நீரில் மூழ்கி உயிரிழப்பு. ரவிகரன் எம்பி சபையில் விடுத்த கோரிக்கை. உலக சுற்றாடல் தினத்தினை முன்னிட்டு பிளாஸ்டிக் மூலம் ஏற்படும் மாசை இல்லாது ஒழிப்போம் என்னும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான சுற்றாடல் துணைப்பொருளுக்கு அமைவாக சுற்றாடல் வாரமானது மே முப்பதாம் திகதி முதல் ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி வரை கொண்டாடப்படுகின்றது. இதன் அடிப்படையில் யாழ் பண்ணை கடற்கரையை சுத்தப்படுத்தும் நிகழ்வு யாழ் மாவட்ட மத்திய சுற்றாடல் அதிகார சபையினால் காலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி முதல் காலை எட்டு முப்பது மணி வரை மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் யாழ் மாவட்ட உதவி பணிப்பாளர் தவகிருபா தலைமையில் இடம்பெற்றது. இதன் பொழுது பண்ணை கடற்கரை வளாகத்தில் காணப்பட்ட கழிவுகள் தரம் பிரிக்கப்பட்டு தூய்மைப்படுத்தல் பணிகள் முன்னெடுக்கப்பட்டது. நிகழ்வின் பிரதம அதிதியாக யாழ் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன், அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் யாழ் மாவட்ட பிரதிப்பணிப்பாளர் சூரியராஜா, யாழ் மாவட்ட விசேட அதிரடிப்படை பொறுப்பு அதிகாரி டி எல் இகலகம, மத்திய சுற்றாடல் அதிகார சபையினர், யாழ் போலீஸ் நிலைய சுற்றாடல் பிரிவின் போலீஸ் உத்தியோகத்தர்கள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தனர். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் மன்னார் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களின் சத்திய பிரமாண நிகழ்வு மன்னாரில் இன்று இடம்பெற்றது. தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் மன்னார் மாவட்ட தலைமை அலுவலகத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது.
இதன்போது மன்னார் மாவட்டத்தில் உள்ள ஐந்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர்கள் மற்றும் விகிதாசார உறுப்பினர்கள் கலந்து கொண்டு தமது சத்திய பிரமாணத்தை மேற்கொண்டனர். தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் தலைவரும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உறுப்பினர்கள் மற்றும் நானாட்டான் பிரதேச சபையின் சுயேட்சை குழு சார்பாக போட்டியிட்டு ஜி எம் சீலன் தலைமையிலான குழுவினரும் ஆதரவு தெரிவித்து வருகை தந்ததோடு அவர்களது உறுப்பினர்களும் சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். சத்திய பிரமாண நிகழ்வில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மன்னார் மாவட்ட இணைப்பாளர் எஸ் ஆர் குமரேஷ், புளொட் அமைப்பின் மாவட்ட இணைப்பாளர் ஏம்ஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மாவட்ட அமைப்பாளர் யோன்சன், சுயேட்சை குழுவின் தலைவர் எம் சீலன் ஆகியோர் கலந்து கொண்டதோடு அவர்கள் முன்னிலையில் உறுப்பினர்கள் சத்திய பிரமாணம் செய்தனர்.
வடக்கு கிழக்கிலே குறிப்பாக எங்களுடைய பிரதேச சபைகள், நகர சபைகளை நாங்கள் ஒரு கூட்டாக ஜேவிபியினுடைய ஆட்சி அமையக்கூடாதென்ற ரீதியிலே தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகளோடு இணைந்து செயற்படுவதென்ற மக்களுடைய ஆணையை நாங்கள் தொடர்ந்து செய்து வருகிறோம். அந்த வகையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் ஜனநாயக மக்கள் முன்னணியும் நேற்றைய தினம் நாங்கள் ஒன்றாக செயற்படுவதென்ற ஒப்பந்தத்தை நாங்கள் கையொப்பமிட்டிருக்கின்றோம். அதே போல் இன்றைய தினம் மன்னார் சுயாதீன இளைஞர் கழக சுயேட்சை குழுவும் எங்களோடு இணைந்திருக்கிறது. இந்த அடிப்படையிலே நாங்கள் தமிழரசு கட்சியோடும் பேச இருக்கிறோம். ஆகவே இந்த ஆட்சி முறையானது எங்களுடைய முழு எதிர்ப்பும் இந்த ஜேவிபி அரசாங்கத்தினுடைய கபடத்தனங்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டவர்களாக இல்லாது எங்களுடைய தேசத்திலே நாங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய, எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய மக்களுடைய, எங்களுடைய தேசத்திலே எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கின்ற இந்த தென்னிலங்கை அரசாங்கம் எங்களுக்கு எதிராக செய்கின்ற அனைத்து விடயங்களையும் மக்கள் ஆணையின் பிரகாரம் ஒன்றாக இணைந்து செயல்படுவதென்ற தீர்மானத்தின் அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இன்றைய தினம் தமிழரசு கட்சியோடு நாங்கள் பேச இருக்கின்றோம். எப்படி நாங்கள் ஒன்றாக இந்த ஜேவிபியை புறந்தள்ளி ஆட்சி அமைப்பதென்ற பேச்சுவார்த்தையை நாங்கள் நடத்த இருக்கிறோம். அந்த வகையிலே எங்களை பொறுத்தமட்டிலே நாங்கள் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இருப்பவர்கள். அந்த வகையிலே இன்றைக்கு ஒரு பாரிய கூட்டாக நாங்கள் செயல்படுகின்ற இந்த நேரத்திலே தமிழரசு கட்சியையும் நாங்கள் பேசி என்ன இந்த விடயத்திலே மக்களுடைய ஆணையை நாங்கள் பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு ஒரு அணியாக ஒன்றிணைந்து இந்த ஆட்சி அமைப்பதற்கான முயற்சிகளை நாங்கள் செய்து வருகின்றோம். இதைவிட மேலான ஒரு விடயம், அந்த ஆட்சி அமைப்பதற்கு மேலாக இந்த அரசாங்கம் மன்னார் மாவட்டத்திலே கனிமண் அகழ்வு சம்பந்தமாகவும் மிக மோசமான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது. அதுக்காக பணமும் ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை நீருக்குள் மூழ்கி அடிப்பதற்கான சூழ்நிலையை ஒரு காலம் நாங்கள் உருவாக்க முடியாது என்பது எங்கள் எல்லோருடைய திடமான சின்னமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் இதை முற்றாக எதிர்க்கிறோம். அந்த வகையிலே எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை புதைக்கின்ற செயற்பாடுகளிலே யார் வந்தாலும் அதை நாங்கள் மூர்க்கமாக எதிர்ப்போம் என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே அரசாங்கம் நினைத்துவிடக்கூடாது, மக்களுடைய ஆணை நாடாளுமன்றத்திலே பிரதிநிதித்துவம் கிடைத்த பிறகு தாங்கள் எதுவும் செய்து விடலாம் செய்து விடலாம், எல்லா விடயங்களிலும் தமிழ் தரப்பிலே நாங்கள் கை வைக்கலாம் என்று நினைத்தால் அது பகல் கனவாக இருக்கும். ஆகவே மக்களுடைய விருப்பம் ஆணையெல்லாம் நாங்கள் ஒன்றால் ஒன்றாக சேர்ந்தால் எங்களுடைய தேசத்தை நாங்களே காப்பாற்றலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே மன்னார் மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே மன்னார் மாவட்டத்திற்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகள் அத்தனையும் எங்களுடைய இந்த ஒற்றுமையான தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் அத்தனையும் மக்களோடு சேர்ந்து போராடுவோம். ஆகவே இந்த விடயத்திலே நாங்கள் ஒற்றுமையாக இந்த எதிர்ப்பை நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம் என்பதை நான் இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இந்த நிகழ்வானது கூடுதலாக எங்களோடு இன்றைக்கு தமிழ் தேசிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போடு பல பேர் இன்றைக்கு நாங்கள் கூட்டாக இணைந்து செயல்படுகின்ற அந்த நிலைப்பாட்டை நான் இன்றைக்கு நீங்கள் எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே மன்னார் மாவட்டத்திலே ஜேவிபியை தவிர ஏனையவர்களோடு இணைந்து ஆட்சி அமைப்பது எப்போது என்பது எப்படி என்பதை நாங்கள் ஆராய்ந்து அதற்கான முடிவை எடுப்போம். நிச்சயமாக இந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாக இந்த அணி, இந்த கூட்டமைப்பு ஒரு காலும் தன்னுடைய கையை உயர்த்தாது என்பதை இங்கு ஆணித்தரமாக சொல்லி முடிக்கின்றேன். நன்றி.
கேள்வி என்னென்றா, அஹ் தேசிய மக்கள் சக்தியை விட மற்ற எல்லாரோடையும் சேர்ந்து ஆட்சி அமைப்புன்னு சொல்லியிருந்தீங்க. அதுல ஐக்கிய மக்கள் சக்தியும் இருக்கு. ஆஹ் இந்த ஏனைய நிறைய இடங்கள்ல கணிசமான ஆசனங்களை பெற்றிருக்கு. அப்ப ஐக்கிய மக்கள் சக்தியோடையும் நீங்க ஆட்சி அமைப்புக்கிற அமைக்கிறதுக்காக பேசுவீங்களா? அது சம்பந்தமா உங்களோட நிலைப்பாடு?
இல்லை, எங்களை பொறுத்த மட்டும் வட வடக்கு கிழக்கு மாவட்டங்களிலே ஆட்சி அமைக்கின்ற வழிமுறைகளை நாங்கள் கையாள வேண்டும். ஆகவே அந்த வகையிலே இங்கே தமிழ் தரப்போடு அது பெரும்பான்மை கட்சிகளாக இருந்தாலும் இங்கே இருக்கின்ற தமிழ் தரப்புகளோடு நாங்கள் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கின்ற ஜேவிபியை ஓரங்கட்டுகின்ற நிலையிலே ஆரங்க ஆட்சி அமைக்கின்ற சூழல்கள் வந்தால் நாங்கள் அதை பரிசீலிக்கத்தான் வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மோதல் சூழ்நிலையால் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டத்திற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் முப்பது ஆண்டுகளாக நிலவிய மோதல் சூழ்நிலை காரணமாக குறித்த பிரதேசங்களில் வாழ்ந்த குடும்பங்களுக்குரிய பெருமளவான வீடுகள் சேதமடைந்தன. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டிலிருந்து இதுவரை இரண்டு லட்சத்து எழுபத்து நான்காயிரத்து எழுநூற்று இருபத்தி எட்டு குடும்பங்களை சேர்ந்து ஒன்பது லட்சத்து பதினான்காயிரத்து எழுநூற்று இருபத்தி இரண்டு நபர்கள் மீள்குடியேற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதியில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை சேர்ந்து எட்டு மாவட்டங்களில் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து நானூற்று எண்பத்தி எட்டு வீடுகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. குறித்த வீடுகளை நிர்மாணிப்பதற்கு இலங்கை அரசு, இந்திய அரசு, அரசு சார்பற்ற அமைப்புகள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் உள்ளிட்ட பிற அமைப்புகள் மூலம் நிதி வழங்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள எட்டு மாவட்டங்களில் பதினாறாயிரத்து எழுநூற்று ஐம்பத்து ஒன்பது வீடுகள் நிர்மாணிக்கப்பட வேண்டும் என இனங்காணப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிலிருந்து அமுலாகும் வகையில் நிரந்தர வீடமைப்பு திட்ட பயனாளி நிர்மாணிக்கும் அடிப்படையில் அரசினால் வழங்கப்படும் உதவி பணத்தை பின்வரும் வகையில் அதிகரிப்பதற்கு நகர அபிவிருத்தி, நிர்மாண மற்றும் வீடமைப்பு அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. பிரதமர் பதவியில் மாற்றம் அல்லது அமைச்சரவை மறுசீரமைப்புக்கான செய்திகளை அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நிராகரித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், என்னை அல்லது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை பிரதமராக நியமிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ள செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை. இவை முற்றிலும் பொய்யானவை. பிரதமரை மாற்றவோ அல்லது அமைச்சரவையை மாற்றவோ எவ்விதமான கலந்துரையாடல்களும் அல்லது யோசனைகளும் அரசாங்கத்தில் இடம்பெறவில்லை. மேலும் இத்தகைய வதந்திகளை எதிர்க்கட்சிகள் பரப்பியிருக்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழர் தேசிய பரப்பில் சமீப நாட்களில் இடம்பெற்று வரும் கட்சிகளின் கூட்டிணைவு என்பது உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றுவோம், ஆட்சியை நிலைநாட்டுவோம் என கூறிய தமிழ் தலைவர்களுக்கு அதிர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் வழங்கியிருக்கக்கூடும். இது கட்சிகள் சில செய்து கொண்ட ஒப்பந்தங்களின் அடிப்படையில் மாறுபடும். இவ்வாறு தமிழ் தரப்புகளால் உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றும் நோக்கில் எடுக்கப்பட்ட இவ்வாறான முயற்சிகள் எதிர்கால அரசியல் நகர்த்தலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகின்றது. உள்ளூராட்சி சபைகளின் மேயர், தவிசாளர், உதவி மேயர், உதவி தவிசாளர் தெரிவுகள் இந்த வாரம் இடம்பெறவுள்ளது. அதன் எதிர்பார்ப்புகள் சூடு பிடித்துள்ளது. பேச்சுவார்த்தைகள், ஆதரவு கோரிக்கைகள் என்பன பல தரப்புகளாலும் பல கட்சிகளாலும் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் இன்று வரை எந்த கட்சியும் ஆட்சியை நிலைநாட்டுதல் தொடர்பில் உறுதித்தன்மையற்ற நிலையில் காணப்படுகின்றன. இதற்கமைய தங்களது ஆட்சியே எங்கும் என கூறிய தமிழரசு கட்சியின் யாழ் உள்ளிட்ட வடக்கு மாகாணத்துக்கான உள்ளூராட்சி சபைகளின் ஆதிக்க நிலை இங்கு நோக்கத்தக்க விடயங்களில் முக்கிய ஒன்றாகும். தமிழ் மக்கள் பேரவை, தமிழரசு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவை பெரும்பான்மை பெற்ற தமிழ் தேசியவாத அணிகளாக காணப்படுகின்றன. இவர்களுடன் அண்மையில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான அரசியல் பேரம் பேசலை கடந்த காலங்களில் முன்னெடுத்தது. அது யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் கைகூடியுள்ளதா என்பது கேள்விக்குறியே. மேலும் ஒருபுறம் அரசியல் பேரம் பேசலில் தமிழரசு கட்சி தோல்வி கண்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கில் தமிழரசு கட்சி அதிக சபைகளில் வெற்றி பெற்றிருந்தது. எனினும் பெரும்பான்மை என்பது அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இதன் பின்னணியில் கூட்டணி அமைக்கும் முயற்சியை அக்கட்சி மேற்கொண்டது. ஆனால் அது சரிவுகளை சந்தித்துள்ளது என்றே கூற வேண்டும். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவற்றுக்கு இடையில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு அரசியல் உடன்படிக்கை தமிழரசு கட்சியின் சரிவை எடுத்து காட்டுகின்றது. மேலும் வன்னியில் கஜேந்திரன் தரப்பும் சங்கு தரப்பும் செய்து கொண்ட ஒப்பந்தம் தமிழரசு கட்சிக்கு பெரும் பின்னடைவாகியுள்ளது. யாழ்ப்பாணம் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ஆனையிறவு உப்பு என மறுபெயரிடப்பட்டு உள்ளூர் சந்தையில் வழங்கப்படும் என்று கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியிருக்கின்றார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலுடன் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இந்த பதிலை வழங்கியுள்ளார். முன்னதாக ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ரஜலுணு என்று அழைக்கப்பட்டது. இந்த நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டதாக சமீபத்தில் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். சில பிரச்சினைகள் காரணமாக நாட்டின் தமிழ் மக்களிடையே பிரிவினைவாதத்தை உருவாக்க தற்போதைய அரசாங்கம் செயல்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார்.
நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய மாணவி கிருஷாந்தி குமாரசாமி வழக்கில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டு குற்றவாளிகளான முன்னாள் ராணுவ வீரர் சோமரத்ன ராஜபக்ஷ உள்ளிட்ட மனுதாரர்கள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. உயர்நீதிமன்றின் மூன்று நீதியரசர்கள் கொண்ட அமர்வு இன்று ஒருமனதாக மனுவை மேன்முறையீடு செய்வதற்கான அனுமதியை மறுத்து தள்ளுபடி செய்துள்ளது. கிருஷாந்தி குமாரசாமி கடத்தல், பாலியல் அத்துமீறல் மற்றும் கொலை வழக்கில் குறித்த ஐந்து பேருக்கும் மரண தண்டனை விதித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படாவிட்டால் ஜனாதிபதியின் மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் அல்லது மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்ற வேண்டும் என்று மனுதாரர்கள் நீதிமன்றில் கோரியுள்ளனர். தங்கள் சமர்ப்பிப்புகளில் மரண தண்டனை என்ற பெயரில் நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது கொடூரமானது என்றும் மனிதாபிமானமற்றது என்றும் இதன் மூலம் அவர்களின் அடிப்படை உரிமைகளை மீறுவதாகவும் மனுதாரர்கள் கூறியுள்ளனர். இதற்கமைய சிறைச்சாலை ஆணையர், நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் சட்டம் அதிபர் சார்பாக முன்னிலையான மூத்த துணை சொலிசிட்டர் ஜெனரல் லக்மாலி கருணநாயக்க பல ஆரம்ப ஆட்சேபனைகளை இதன்போது எழுப்பியுள்ளார். சட்டமா அதிபர் எழுப்பிய முக்கிய ஆட்சேபனைகளால் ஜனாதிபதி மன்னிப்பு வழங்குவது ஜனாதிபதியின் விருப்பப்படி மட்டுமே உள்ளது என்றும் எந்தவொரு குற்றவாளியும் அதை சட்டப்பூர்வ உரிமையாகவோ அல்லது உரிமையாகவோ கோர முடியாது என்றும் கூறியுள்ளார். இதன்படி விண்ணப்பம் காலக்கெடுவுக்கு உட்பட்டது என்றும் மனுதாரர்கள் சுத்தமான கைகளுடன் நீதிமன்றத்தை அணுக தவறிவிட்டனர் என்றும் சட்டமா அதிபர் வாதிட்டுள்ளார். இந்நிலையில் நீதியரசர்களான குமுதினி விக்ரமசிங்க, அச்சல வெங்கப்புலி மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகியோர் கொண்ட அமர்வு இந்த ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொண்டு அதன்படி மனுவை தள்ளுபடி செய்ய முடிவு செய்திருக்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் திகதி யாழ் சுண்டுக்குழி கல்லூரி மாணவி கிருஷாந்தி வீதியால் சென்று கொண்டிருந்த வேளை செம்மணி பகுதியில் அப்போதிருந்த ராணுவ காவலரணில் வழிமறைத்த ராணுவத்தினர் பாலியல் அத்துமீறலுக்கு உட்படுத்தி கழுத்தை நெரித்து படுகொலை செய்திருந்தனர். செம்மணி ராணுவ காவலரணில் கிருஷாந்தியை தடுத்து வைத்திருந்ததை உறவர்கள் கண்ணூற்று மாணவியின் தாயாரிடம் கூறியதை அடுத்து மாணவியின் தாயாரான ஆசிரியை குமாரசாமி ராசம்மா, மாணவியின் சகோதரனான யாழ் பரியோவான் கல்லூரி மாணவனான குமாரசாமி பிரணவன் மற்றும் மாணவியின் வீட்டுக்கு அயல் வீட்டில் வசிக்கும் தென்மராட்சி பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் உதவியாளராக கடமையாற்றிய சிதம்பரம் கிருபாமூர்த்தி ஆகியோர் மாணவியை தேடி சென்று செம்மணி ராணுவ காவலரணில் விசாரித்த வேளை அவர்கள் மூவரையும் ராணுவத்தினர் படுகொலை செய்திருந்தனர். இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட தரப்புக்கு மரண தண்டனையை அப்போதைய உயர் நீதிமன்றத்தின் ஐந்து நீதியரசர்கள் கொண்ட அமர்வு உறுதி செய்து அவர்களின் மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தையும் கடல் வளத்தையும் பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை முன்னெடுத்து பேரழிவை தடுத்து நிறுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். குறித்த கடிதத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: இலங்கை கடற்பரப்புக்குள் எல்லை தாண்டியதும் சட்டவிரோதமான இந்திய இழுவைமடி வலைப்படகுகளின் தொழிற்செயற்பாடுகள் காரணமாக எமது கடற்தொழிலாளர்களின் வாழ்வாதாரங்களும் கடல் வளமும் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டு வருவதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். இத்தகைய செயற்பாடுகளை நிறுத்துவதற்கு நாமும் பல்வேறு முயற்சிகளை எடுத்திருந்தும் அவை முழுமை பெறவில்லை. தற்போது மீனினங்களின் இனப்பெருக்க காலம் என்பதனால் இந்திய கடற்தொழிலாளர்கள் எமது கடற்பரப்புக்குள் தொழில் நிமித்தம் வருவதில்லை. இது ஒவ்வொரு வருடமும் நிகழ்வதாகும். அந்த வகையில் இந்த வருடம் இக்காலகட்டம் கடந்த ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி தொடக்கம் எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முடிவடைகின்றது. இந்த காலகட்டம் முடிவடைந்த நிலையில், அதாவது எதிர்வரும் பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் ஆயிரக்கணக்கிலான இந்திய இழுவைமடி வலைப்படகுகள் இலங்கை கடற்பரப்புக்குள் நிச்சயமாக வரும். எனவே இவ்விடயம் தொடர்பில் தங்களது அவதானத்தை செலுத்தி ஒரு பக்கத்தில் இது தொடர்பிலான ராஜதந்திர ரீதியிலான பேச்சுவார்த்தைகளை இந்திய அரசுடன் மேற்கொண்டும், மறுபக்கத்தில் இலங்கையில் சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டும் இந்திய இழுவைமடி வலைப்படகுகளின் இலங்கை கடற்பரப்புக்குள்ளான செயற்பாடுகளை கட்டுப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன் என்றும் குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி, முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த இளைஞர் யுவதிகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனம் வள பற்றாக்குறைகளுடனேயே தொடர்ச்சியாக இயங்கி வருகின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். எம்மை வம்புக்கு இழுப்பதை சுமந்திரன் உடனடியாக நிறுத்த வேண்டும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவரால் இன்றைய தினம் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: தற்போது சமூக வலைதளங்களில் தனக்கு எதிராக ஏற்படும் கருத்துருவாக்கங்களுக்கு பின்னால் புதிய இளைஞர்களை தன்னுடன் ஈர்த்துக் கொள்ளவும் அரசியல் ரீதியாக தனக்கு வேண்டிய இலக்கினை அடைவதற்காகவும் மேற்கொள்ளப்படும் முயற்சியை ஒரு புதிய பாணியாக காணலாம். இந்த முயற்சிக்காக முதலில் நான் என் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் தனது கருத்துக்களின் ஊடாக மற்றவர்களை தாக்கி தனது எதிர்ப்பாளிகளுக்கு எதிரான மனநிலையில் வெள்ளையடிப்பு செய்யும் செயற்பாட்டை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் வாக்குகளை குறித்து ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இன்று பேசுவதற்கு என்ன அவசியம் இருக்கின்றது? இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நிகழ்ந்த விடயங்களை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் உரைக்கும் போது சுமந்திரனை தோற்கடித்தால் எனக்கு அமைச்சு பதவி தரப்படும் என்ற தகவல் வெறும் ஊகத்தின் அடிப்படையிலானது. இது கௌரவ சுமந்திரன் அவர்களின் கல்வி அறிவையும் பதவியின் நிலையையும் அரசியல் ஞானத்தையும் கேள்விக்குள்ளாக்கின்றது.
வாக்கெண்ணும் நிலையத்தில் அன்றைய தினம் நிகழ்ந்த அசாதாரண சூழ்நிலைக்கு காரணம் சுமந்திரன் அவர்களே என்பதை மறுக்க இயலாது. மக்கள் தலைவர் என்பவன் சூழ்நிலையை உணர்ந்து நடப்பவராக இருக்க வேண்டும். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் அவர் அதுபோல நடந்து கொள்ளவில்லை என்பது தெளிவாக தெரிகின்றது. தொடர்ந்து நான் அன்று சசிகலா அவர்களின் வீட்டிற்கு சென்றதற்கான காரணம் அன்றைய தினம் மாலை எனது சாவகச்சேரி அலுவலகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட என் பணிகளை கௌரவிக்கும் நிகழ்வில் பங்கேற்பதற்காகவாகும். அந்த நிகழ்வுக்கு முன்னர் அமரர் ரவிராஜ் அவர்களின் சிலையின் முன் பெண்ணொருவர் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தார். அதனை அடிப்படையாக கொண்டு என் ஆதரவாளர்கள் மற்றும் அங்கு கூடியிருந்த மக்களின் கோரிக்கையின் பேரில் நான் அங்கு சென்றேன். அங்கு சென்ற போது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவாஜிலிங்கம் மற்றும் முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் ஆகியோரும் உரையாடி கொண்டிருந்தனர். நான் அங்கு சென்றது பதவிக்காகவாயின் அங்கு தங்களது கட்சியை சேர்ந்த உறுப்பினர்கள் ஏன் இருந்தனர் என்பதை விளக்க முடியுமா? அவர்களிடம் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க தங்களது கட்சி தலைமை தவறியதற்கு காரணம் என்ன? யாழ் மாவட்டத்தை சேர்ந்த திறமையானவர்களும் ஆளுமை வாய்ந்தவர்களும் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்பது என் நிலைப்பாடாகும். எனவே ஃபசில் கூறியது போன்று வரும் ஊகத்தின் அடிப்படையில் எனது வருகையை கருத்தினை தெரிவுபடுத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நான் ஏற்கனவே இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு விவசாய பிரதி அமைச்சராக பதவியில் இருந்துள்ளேன். தென்மராட்சி பகுதிக்குரிய பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இழந்துவிட்டோம் என்று மக்களின் ஏக்கம் குறித்து நான் சட்ட ரீதியாக செய்யக்கூடிய உதவிகளை செய்வதாகவும் மக்களின் பிரதிநிதியாகவும் தெரிவித்திருந்தேன். மக்களின் தீர்ப்பை மதிக்காவிட்டாலும் உம்மை வம்புக்கு இழுப்பதை உடனடியாக நிறுத்த வேண்டும். உதவி செய்ய இயலாத நிலையில் இருந்தாலும் குறைந்தது தொந்தரவு செய்யாமல் இருப்பதே மக்கள் எதிர்பார்க்கும் பண்பாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இவ்வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் பதினேழு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு இம்மாதம் முதலாம் திகதி நால்வர் நீரில் மூழ்கி உயிரிழந்தமையினால் முல்லைத்தீவு மாவட்டமே சோகமாக காணப்படுவதாகவும் அதில் மூவர் பாடசாலை மாணவர்கள் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். பாராளுமன்றில் இன்று உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார்.
முல்லைத்தீவு மாவட்டம், மன்னார் மாவட்டம், வவுனியா மாவட்டம் சம்பந்தமான சில விவரங்களை இதனூடாக தெரிவிக்க விரும்புகின்றேன். முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நீரில் மூழ்கி பதினேழு பேர் உயிரிழந்துள்ளனர். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறு ஓராம் திகதி, அதாவது நேற்று முன்தினம் முல்லைத்தீவு குமுளமுனை பகுதியில் கோவில் தீர்த்தக்கேணியில் மூழ்கி இரண்டு பாடசாலை மாணவிகள் உயிரிழந்துள்ளனர். ரஜிதரன் இருசிகா, சத்ஸ்வரூபநாதன் ரஸ்மிலா ஆகிய இருவர். இது தவிர சிலாவத்தை தாமரை குளத்தில் பூப்பறிக்கச் சென்ற ராஜசேகர் நிலாந்தன், சிவனேசன் பிரணவன் இந்த நான்கு பேரும் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். இவர்களில் மூவர் பாடசாலை மாணவர்கள். ஒரே நாளில் இந்த நான்கு பேரும் நீரில் மூழ்கி இறந்துள்ளமை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பெரும் சோகமயமாக உள்ளது. இந்த மாணவர்களுக்கு நீச்சல் தெரியாது.
இப்படியாக பல மாணவர்கள் உள்ளனர். எனவே பாடசாலைகளில், பெரிய பாடசாலைகளில் நீச்சல் தடாகங்கள் அமைத்து நீச்சல் பயிற்சிகளும் மாணவ செல்வங்களுக்கு வழங்கினால் நல்லது என எண்ணுகின்றேன். தயவு செய்து இந்த கருத்துக்களை சம்பந்தப்பட்டவர்கள் ஏற்றுக்கொண்டு இதற்கான வழிகளை செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு விடயம். அடுத்ததாக, அண்மையில் தேசிய மட்டத்தில் புதிய உத்தியோகத்தர்களை நியமிக்கும் பொருட்டு முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் என்ற பதவிக்காக விண்ணப்பம் கோரப்பட்டுள்ளது. அரசின் இந்த முயற்சியை நான் வரவேற்கின்றேன். வன்னி பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எமது மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு மாவட்டங்களின் நிலைமைகளை கவனத்தில் கொண்டு ஒரு தகவலை சொல்லுகின்றேன். இயலக்கூடிய வகையில் அந்தந்த மாவட்டங்களின் வெற்றிடங்களை அந்தந்த மாவட்டங்களை சேர்ந்தவர்களை கொண்டு நிரப்பப்படும் போது அல்லது நியமிக்கும் போது பல சிரமங்கள் பின்னால் ஏற்படும் பல சிரமங்களை தவிர்த்து கொள்ளலாம் என்பது என்னுடைய கருத்து. இதனை உரியவர்களுக்கு கொண்டு வருகின்றேன். இயலுமானால் இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு செயல்படவும் வேண்டி நிற்கின்றேன்.